அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் மூணு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். எசக்கி கார்வணன் அப்படிங்கிற ஒரு சங்கி டேரக்டர் என்ன பண்ணுறாருன்னா, கல்யாண சுந்தரம் பேசின ஒரு பழைய காணொலியை வந்து எடுத்து போட்டு அதில் வந்து அந்த இளவஞ்சி இருக்காங்களா, டாக்டர் இளவஞ்சி, அதாங்க உதயநிதி தான் உண்மையான தலைவர், உதயநிதி சீமான் எதிர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசினாங்க இல்லையா, அந்த அந்த இளவஞ்சி பேசினது ஆதாரம் அப்படின்னு சொல்லி போட்டு அவர் வந்து ஒரு ட்விட்டர் வந்து போட்டிருக்காரு. ஜனநாயக பாதையில் ஒரு கருப்பானா, நாம் தமிழர் கட்சி வந்து கருப்பானா தமிழருக்காக கட்சி ஆரம்பித்து திராவிடத்தை அரியணை ஏற்றுறதுக்கு நான் சீமான் பாடுபடுறாரு அப்படிங்கிற மாதிரி அவதூறு பரப்புறாரு. அவருக்கு நம்ம பதிலடி கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த இளவஞ்சி யார், இந்த கல்யாண சுந்தரம் யார், இந்த இசக்கி கார்வண்ணன் யார், சீமான் முதலவங்கெல்லாம் எப்படி குத்துறாங்க, இசக்கி கார்வண்ணன் ஆட்டி படத்தை எப்படி நம்ம ஆட்ட போகிறோம் அப்படிங்கிற பற்றி இந்த காணொலியில் வந்து பார்க்கலாம். அதை விட முக்கியமாக அந்த காணொலி போகிறதுக்கு காரணமே இந்த ஒரு பதிவு தாங்க. இது இவர் யார் தெரியுமா, எஸ்பி வேலுமணி அப்படின்னு அதிமுகவில் மிக முக்கியமான ஒரு ஆள், எடப்பாடிக்கு அடுத்தபடியாக இருக்காள். அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா, வடமாநில தொழிலாளர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த இப்படி வந்து சொல்கிறார். சிறப்பு சீர்திருத்தம் இப்போ போயிட்டு இருக்குல்லையா வாக்காளரில், அதில் வடமாநில தொழிலாளருக்கு தமிழ்நாட்டில் வந்து ஓட்டுரிமை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த அதிமுக ஆதரிச்ச இந்த சல்லிப்பேலுக இருக்காங்களா, அதிமுக பேரோல வேலை செஞ்ச சல்லிப்பேலுக, தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு பேசிட்டு இந்த மாதிரி வடநாடு தொழிலாளர்களாக தமிழ்நாட்டு உரிமைகள் எல்லாம் போகுது, அவங்களுக்கு இன்னர் லைன் பர்மிட் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பேசினேன் நான். இந்த கும்பல்லாம் இருக்குல்ல, இந்த அதிமுக பேரோமல் சல்லிப்பைய கும்பலுக்கு இந்த கல்யாண சுந்தரம் இந்த கும்பல்லாம் இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. அடுத்தபடியாக ஒரு குடும்பம் இருக்குங்க. அந்த குடும்பம் தொடர்ந்து தமிழ்நாட்டை வந்து சுரண்டிக்கிட்டே இருக்குது. கருணாநிதி, அதுக்கப்புறம் ஸ்டாலின், அதுக்கப்புறம் உதயநிதினு. அந்த உதயநிதிக்கு ஒருத்தர் திமுக ஸ்டூடெண்ட் ஐடி வந்து ஃபயர் விட்டுருக்கான். அதாவது தாத்தா காலத்துலேயும் வந்து வெள்ளம் வந்துச்சு, அப்பையும் மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அப்பா காலத்துலேயும் வெள்ளம் வந்துச்சு, அப்பையும் பாதிக்கப்பட்டாங்க. பேரங்காலத்துலேயும் வெள்ளம் வந்துச்சு, அப்பையும் பாதிக்கப்படுறாங்க. இதை ஏதோ பெரிய சாதனை மாதிரி போட்டிருக்காங்க. இதாண்டா தமிழ்நாடு பிடிச்ச வேதனை அப்படின்னு சொல்லி இந்த மூணு டாபிக் கொடுத்து பார்க்கலாம். முதல்ல இந்த எசைக்காரன் அப்படிங்கிற இந்த சல்லி என்ன எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்களேன். அதாவது ஜனநாயக பாதையில் ஒரு கருப்பானா உலகளவில் வாக்கு பிரித்து தான் தோற்று எதிரே வெல்ல வைக்க ஒரு கட்சி நடத்துவது வேதனை வேதனையா. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை வந்து தான் தோற்று வந்து எதிரியை வெல்ல வைக்கிறாங்களா? என்னடா ஆதாரம் இருக்குது? ஒரு ஆதாரம் இல்லை. கருப்பாடு யார் கருப்பாடு? நீ தான் கருப்பாடு. இந்த எசக்கிக்காரன் அப்படிங்கிற நபர் தான் கருப்பாடு. இந்த ஆள் வந்து பக்கா சங்கி. அது மட்டும் இல்லாமல் இப்போ விஜய்க்கு செம்பு தூக்கி அதிமுக செம்பு தூக்குற ஒரு நபர். இந்த நபர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கேடுகடத்தனமாக இவர் கருப்பாடாக இருந்துக்கிட்டு தமிழ் தேசியம் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு சங்கி மாதிரி செயல்பட்டுக்கிட்டு, சங்கி மாதிரி இல்லை சங்கி தான் இந்த ஆள் சீமானவர்களாக கருப்பாடுங்கிறாரு. அதை விட வேதனை அந்த கட்சி தமிழருக்காக தமிழர் ஆள வேண்டும் என்பதற்காக ஆரம்பித்த கட்சி. அதை விட அவருக்கு என்ன வேதனைனா, நாம் தமிழர் கட்சி தமிழர் ஆள்றோம் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பித்த கட்சியா? ஆனால் அது தமிழர்கள் ஆட்சிக்கு வரவிடாமல் திராவிடத்தை தொடர்ந்து ஆட்சி செய்ய துணை புரிவது எப்படி பார்த்து கொண்டு இருக்கிறது. தமிழர்னா யார்? edappadi palaniswami தமிழர்ல, அவரை வந்து ஆட்சிக்கு வர வேண்டுமா? என்னென்ன சொல்கிறான் பாருங்க இந்த சங்கி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவருக்கெல்லாம் என்ன மரியாதை? சீமான் அவர்களே வந்து கண்டபடி அண்ணன் சீமானை என்னென்னமோ பேசுகிறாப்புல இந்த எசகிக்காரவன, அப்புறம் என்ன அந்த ஆளுக்கு மரியாதை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவர் வந்து தமிழனை ஆட்சிக்கு வர விடாமல் யார் தமிழை? edappadi palaniswami தமிழனா? ஏயா திராவிடத்தோட மாசற்ற வாரிசுன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கிறாரு. தமிழன்னா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? சரி, தமிழை edappadi palaniswami நம்ம ஆட்சிக்கு வர விட்டுருவோம். 5 வருஷம் இருந்தார்ல ஆட்சியில், என்ன பண்ணார்? தமிழருக்கு நல்லது பண்ணாரா? 13 பேர்த்த சுட்டு கொண்டாரே. திமுக எப்படி வந்து ஒரு கேடுகெட்ட கட்சியோ அதிமுக அதை விட ஒரு கேடுகெட்ட கட்சி. ஆனால் இந்த ஆளுக்கு என்ன அப்படின்னா, பாஜகவில் அண்ணாமலை தமிழர் தானே, அவர் ஆதரிக்கலாமே. எச் ராஜா இந்த ஆள் பொறுத்தவரையும் தமிழன் தான். அது எச் ராஜா பீகாரி நம்மளும் தெரியும். ஆனால் இந்த ஆள் ஒத்துக்க மாட்டான். இந்த ஆள் படத்தை ப்ரொமோஷன் பண்ணால் எச் ராஜா வரணும், எச் ராஜா வந்து தமிழர் அப்படின்னு சொல்லிக்குவான். அப்போ இந்த அளவுக்கு ஒரு கேடுகெட்ட ஒரு நபர் தான் இந்த எசக்கி கார்வன் அப்படிங்கிறது தெரியுது. மானமுள்ள தமிழன் வந்து மதமாக சாதியாக மற்றும் விளைபவா தமிழன் சிந்திக்க வேண்டும். நல்லா சிந்திச்சு தான் நாம் தமிழர் கட்சி நாங்கள் இருக்கோம். நீ தான் விலை போயிட்டு விஜய்க்கு ஒரு பக்கம் வாய் வைக்கிற, அதிமுக எடப்பாடிக்கு வந்து வாய் வைக்கிற, நீ எல்லாம் என்னையா மனுஷன், உன்னுடைய ஆட்டி படம் ஆட்டிக்கிட்டு போக போகுது. பரமசிவன் பாத்திமா படத்தை சீமான் பார்க்க வேண்டும், ஐயோ அண்ணன் சீமானே அப்படின்னு சொல்லி காலில் விழுந்தப்ப அப்போ உனக்கு தெரில சீமான் வந்து திமுக கைக்கூலி அதான் சொல்கிறிய, எதிரியை வந்து ஜெயிக்க வைக்கிறார் அப்படிலாம் தெரில அப்படிங்கிற இதில் ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல. அதில் கல்யாண சுந்தரம் வந்து பொங்குறாப்புல. இது ஆல்ரெடி பழைய வீடியோ. அதில் கல்யாண சுந்தரம் பேசுகிற என்ன பேசுகிறாருன்னா, அது நம்ம அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி சொல்லக்குள்ள திமுக அதிமுக 2 ஓட்டு காசு கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு பதில் விமர்சனமாக கல்யாண சுந்தரம் வந்து போகிற போக்கில் ஒரு விஷயம் சொல்கிறாரு. இந்த மாதிரி நாங்கள் காசு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் சில கட்சிகள் வந்து மூணாவது கட்சிகள் வந்து பிற கட்சிகளை ஜெயிக்க வச்ச பிற கட்சிகள்கிட்ட தனியாக நின்று ஓட்டை பிரித்து ஜெயிக்க வைக்க காசு வாங்கிக்குது அப்படின்னு அந்த ஆள் போகிற போக்கில் கல்யாண ஜீவி வந்து ஒன்று அவுத்து விட்டார். ஏன்னா அதிமுக மேலே வைக்க நம்ம வைக்கிற காசு வாங்குற கொடுக்குறாங்க அப்படின்னு விமர்சனம் வச்சனால கல்யாணம் வந்து என்ன பண்ணுறாரு, அதை மடை மாத்துறதுக்காக சீமான் வந்து இந்த மாதிரி வந்து காசு வாங்கிட்டு வேட்பாளர் வந்து இந்த மாதிரி போடுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கிறார்ல. உடனே அதுக்கு ஆதாரம்னு எது கொண்டு வருவாங்கன்னா, டாக்டர் இளவஞ்சி இருக்காங்களா அவங்க பேசுனது, இந்த கல்யாண சுந்தரம் பேசுனதுக்கு ஆதாரம் இதுதான் அப்படின்னு அந்த இளவஞ்சி அதில் சொல்லுது. நாங்கள் வந்து இந்த தொகுதியில் நின்னேன், அப்போ வந்து எதிராளிகிட்ட வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து வசூல் போட்டார் அப்படி இப்படிங்குது. ஆனால் இந்த அம்மா எப்படிப்பட்ட அம்மா தெரியுமா? இதுக்கு தான் மெயினாக அந்த காணொலியே போடுறேன். உதயநிதி வந்து உத்தமமான தலைவரா, உதயநிதியை சீமான் எதிர்க்கிறது வந்து எனக்கு வந்து பிடிக்கல, அதனால தான் கட்சி விட்டு வெளியே வந்தேன் அப்படின்னு சொல்கிறேன். இந்த அம்மா உதயநிதியை சீமான் எதிர்க்கிறாரு, அது இந்த அம்மாவுக்கு பிடிக்கலையா, அதனால நாம் தமிழர் கட்சி வெளியே போகிறேன் அப்படின்னு சொன்ன இந்த அம்மா பேசுகிறத கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் சீமான் என்ன பண்ணுறாராம், அதிமுக திட்டுறதுக்கு திமுக காசு வாங்குறாரா, திமுக திட்டுறதுன்னா அதிமுக காசு வாங்குறாரா, பாஜக திட்டணும் அப்படின்னா காங்கிரஸை காசு வாங்குறாங்க, காங்கிரஸ் திட்டுனா பாஜக, அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த அம்மா. அது மட்டும் இல்லாமல் சாதி வரி முழுக்க முழுக்க சாதி வரியில் ஒரு நாள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து அவன் தேவர் இருக்கான், அந்த இவன் தேவர் இருக்கான், அந்த இவன் தேவர் இருக்கான், அவன் தேவர் இருக்கான், அப்போ நாம் தமிழர் கட்சி தேவர் கட்சி. இதுவே ஒரு டாக்டர் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்கோம். உதயநிதி உத்தமமான தலைவர்னா அந்த அம்மா பேசின காணொலி எடுத்துகிட்டு வந்து சீமான் கருப்பாடு அப்படி இப்படின்னு பேசலாம் வந்து என்னையா இசைக்கு காரணம்னா எங்கேயா இவ்வளோ நாள் இருந்த, உன்னைய மாதிரி நாங்கள் எவ்வளோ விமர்சனத்தை பார்த்துருக்கோம் நாத்தாக்காக்காரன், ஆனால் உன்னைய மாதிரி ஒரு ஆளை பார்த்ததே இல்லை, கூட இருந்து முதுகில் குத்துற ஆளை பார்த்ததே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த வேலுச்சாமி. இப்போது சீமான் அவர்களை இவங்க என்ன சொல்கிறாங்க, சீமான் வந்து பெரியாருக்கு வந்து அவர் வந்து பிறமொழியாளர், அவர் வந்து தெலுங்கர், அப்போ அவருக்கு போய் சீமான் பாருங்கள் 2021 வரை வந்து புகழ் வணக்கம் செலுத்தியிருக்காரு, அதுவே தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, நம்மளும் பதில் வந்து கொடுத்தோம். அப்போ ஏன்டா எடப்பாடி வந்து பெரியாரை வச்சுருக்காரு, விஜய் வச்சுருக்கேன், ஏன்டா அங்கெல்லாம் கேட்காம இங்கே மட்டும் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி இந்த சல்லி பேலுகளை வந்து நம்ம கேட்டோம், சல்லி பிரதர்ஸை வந்து நம்ம கேட்டிருந்தோம். அதை தொடர்ந்து இப்போது வெளி மாநிலத்துக்கு வந்து வாக்காளர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எஸ்பி வேலுமணி சொல்கிறார்ல, இதுவே தப்பு. ஒரு பிறமொழியாளரை வந்து ஒரு இது வழிகாட்டின்னு சொன்னதே தப்புன்னா அப்போ இதுக்கு என்ன பண்ண போகிறீங்க, இதுக்கு என்னடா பண்ண போகிறீங்க அப்படியே வாய் இதே மூடிக்கிட்டு இருப்பானுங்க. சீமானை தான் குறை கண்டுபிடிப்பானுங்க. வெளிமாநில தொழிலாளர் வந்து திருப்பூர் ஆக்கிரமிச்சுட்டான், சென்னை ஆக்கிரமிச்சுட்டான், அதே மாதிரி மதுரை எல்லா பக்கம் வந்து ஆக்கிரமிச்சுட்டான். தமிழருக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து கிரைமில் குற்றங்களை அதிகமாக செய்கிறான். ராமேஸ்வரத்தில் இறால் பண்ணையில் 3 பிள்ளைக்கு தாயாக இருக்கிற ஒரு அம்மா வந்து கற்பழித்தான். அதே மாதிரி வந்து இப்போ கூட சமீபத்தில் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு 9 வயசுக்குள்ளே தான் அந்த பிள்ளை அப்படியே அந்த பாட்டி வீட்டுக்கு போயிட்டுருக்கு, கற்பழிச்சு விட்றான். அப்போது அந்த மாதிரி ஆட்களுக்கு இன்னும் வாக்குரிமை வேறு கொடுக்கணுமா? இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது? இதை சொல்லிட்டு உட்காந்துருக்கு அதிமுக. அந்த அதிமுக முட்டு கொடுத்துட்டு உட்காந்துருக்கா பார்த்தீங்களா? இந்த பசங்க எப்படிப்பட்ட ஒரு பசங்க பாருங்கள். மாசற்ற வாரிசு யார்? எடப்பாடி அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்கிறாரு. அதுக்கு வாய் மூடிட்டு தான் உட்காந்துருக்கானுங்க. சீமான்னா இவங்களுக்கு கசக்கும், எடப்பாடினா இனிக்குமா? என்னங்கடா உங்கள் சட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, இது ரெண்டு இப்படி போயிட்டுருக்கு அப்படின்னா நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குடும்பமே வந்து எப்படி தமிழர்களை ஏமாத்திட்டு திரியிறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதில் வேறு அந்த டிஎம்கே ஸ்டூடெண்ட் இங்கே போட்டிருக்காரு பாருங்க. விமர்சனம் தான், விமர்சிப்பவர்கள் விமர்சித்து கொண்டே தான் இருப்பார்கள், அதை காதில் வாங்காமல் உழைப்பவர்கள் மக்களுக்காக உழைத்து கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி தாத்தா சென்னையில் மழை வெள்ளம் வந்தப்போ போய் பார்வையிடுறாரு. அதே மாதிரி அப்பா சென்னையில் மழை வந்தப்போ போய் பார்வையிடுறாரு, பேரை பார்வையிடுறாரு. பார்வை மட்டும்தான் இருறாங்க, ஆனால் ஒன்றும் வேலை இல்லை. ரோடு வந்து ஸ்ட்ராங்காக எதுவும் இல்லை. இப்போ கூட கொஞ்சம் லைட்டாக மழை பெஞ்சிச்சு, உடனே அரிச்சிட்டு போயிடுச்சு ரோடு. இந்த லட்சணத்தில் தாத்தா காலத்துலேருந்து நம்மளை ஏமாத்துறாங்க. 4000 கோடி ஒதுக்கியிருக்கோம் நாங்கள் வந்து சென்னையில் மழை வந்தால் அப்படி, சென்னையில் இப்படி, எல்லாம் தமிழ்நாட்டை வந்து ஏமாற்றி கிட்டத்தட்ட 70 வருஷம் ஆட்சி செஞ்சுட்டு அதையே பெரிய சாதனை மாதிரி நம்மளை ஏமாற்றி, நான் தமிழர்களை வந்து ஏமாற்றி ஆட்சியில் வந்து உட்காந்துக்கிட்டு அதையே சாதனை மாதிரி பேசி அதில் இந்த மாதிரி பாருங்க, தாத்தா காலத்துலேருந்து உழைக்கிறாங்களாம், தாத்தா காலத்துலேருந்து எங்களை திருடுறாங்க, எங்களை ஏமாத்துறாங்க, எங்களோட உரிமையை வந்து பறிக்கிறாங்க, இன்னும் வந்து சென்னை வந்து கூவாறு வந்து கூவாராக தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்றும் இல்லைங்க, கோடம்பாக்கம் வந்து தெரியும், ஒரு பேருந்து நிலையம் இருக்குல்ல, அதுக்குள்ள வந்து என்னென்னா எம்ஜிஆர் பேர் இருக்கும், எம்ஜிஆருடைய பேருந்து நிலையம், எம்ஜிஆர் பேருந்து நிலையம் இருக்கும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய அப்பா பேரில் கட்டணும்னு கோடம்பாக்கத்துலேருந்து எங்கே கொண்டு போகிறாங்க, கிளாம்பாக்கம். கிட்டத்தட்ட இதுக்கே வந்து ஒரு மணி நேரம் ட்ராவல். எங்கே கோடம்பாக்கம் டு கிளாம்பாக்கம் அனாதை காட்டுக்குள்ளே கிடக்குது. எது கட்டுறாங்க? தங்களுடைய அப்பா பேர் வைக்கணும், கருணாநிதியோட பேர் வைக்கணும். சரி, பஸ்ஸாவது இருக்கா? தீபாவளி சமயத்தில் பஸ்ஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நான் அந்த இதுக்கு வந்து ஒரு 2 தடவை போனேன், வெறுத்துட்டேன் உண்மையாலுமே. காலையிலேருந்து உக்காந்தே கிடக்கணும். அப்படி ஒரு பஸ் ஸ்டாண்டை கட்டிட்டு ஓ புகழ் பாடிக்கிறாங்க, கருணாநிதி உழைச்சாரு, ஸ்டாலின் உழைச்சாரு, உதயநிதி உழைச்சாருன்னு. என்னத்தை உழைச்சாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.